நாங்கள் யாரோ வச்ச மரத்துல எனக்கு ஒரு பழம் விழும்னு வாய் பிளந்துட்டு இருக்கல, இன்னும் ஒரு தலைமுறைக்கு மரம் நட்டு வச்சு வளர்க்கிறோம். எனக்கு அந்த கட்சியில போனா ரெண்டு சீட்டு கிடைக்குமா, எம்எல்ஏ ஆயிடலாமா? இந்த கட்சியில போனா ஒரு சீட்டு கிடைக்குமா, பாராளுமன்றமா? வேணாம் வேண்டாம். யாரு எங்களை சட்டமன்றத்துக்கு போகலன்னு சட்டை பிடிச்சி அடிச்சது? அங்க போய் மேஜை தட்டுறதுக்கு இங்க இருந்து சாணியை தட்டலாம், ஒண்ணும் இல்ல. இந்த நாடு நமக்கு தேவைப்படுகிறது, இந்த அதிகாரம் நமக்கு தேவைப்படுகிறது. அதை வைத்துக் கொண்டு பல வேலைகளை செய்ய வேண்டியிருக்கிறது. பல வேலைகளை கோடி கனவு கொண்டுள்ளோம், நிறைவேற்ற ஓடி வாருங்கள் உறவுகளை என்றுதான் ஓடி தெரு தெருவா வந்து கத்திக்கிட்டு இருக்கோம். நீ அதை பற்றி யோசிக்காத. நாங்க வந்து அடுத்த தேர்தலே நிற்போம். ஒண்ணுதான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன், வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரும் எங்கள் முயற்சி. இதுவே எளிய மக்களின் அரசியல் புரட்சி. என்ன கெட்டு போச்சு? சீமானும் ஷெரீஃபும் களஞ்சியமும் முத்துப்பண்ணிங்கிறதாண்டா புரட்சிகர அரசியல். ஏன்னா எங்க அப்பன் கட்சியில இருப்பான், அவன் பிறந்த உடனே நான் வருவேன், அப்புறம் என் மகன் வருவான். இதுவாடா அரசியல்? இதுவா? ராஜீவ் காந்தி தலைவரா நான் தலைவரா? ஸ்டாலின் தலைவரா நான் தலைவரா? சொல்லு. எங்க அப்பா யாருன்னு உனக்கு தெரியுமா? நான் எந்த ஊர் எந்த திசைன்னு தெரியுமா? ஒத்த மகனா வந்தேன், ஒரு ஆள். என் இன அழிவில் இருந்து பிண குவியல் இருந்து பிறந்து வந்தேன். தெரு தெருவா கத்தி இன உணர்வு மான உணர்வு ஊட்டி எத்தனை லட்சக்கணக்கான இளைஞர்களை திரட்டி பெரிய படையாக naamtamilar என்ற தேசிய அடையாளத்தை கட்டி வந்தோம். நீங்க அப்படியா பல நூறு பேர் சேர்ந்து ஆரம்பிச்சு, அண்ணாதுரை அவர்கள் ஆரம்பிச்சு திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி ஆட்சி கொடி அப்படியே கருணாநிதி கிட்ட கொடுத்து அவர் அப்படியே சுபவீ ஐயா சுபவீ அருமை ஐயா சுபவீ அவர்கள் சொல்றாங்க, ஸ்டாலினுக்கு கட்சிக்குள் தலைவராக வருவதற்கு எந்த எதிர்ப்பும் இல்லாமல் கொண்டு வந்தது தலைவர் கலைஞருடைய ராஜதந்திரம். அது அயோக்கியத்தனம். அதை போய் இவங்க ஜனநாயகத்தை பத்தி பேசுவாங்க. திமுக ஒரு ஜனநாயக கட்சி. ஏன் சனாதனம்ங்கிற வார்த்தையை படி எழுதி படிக்க தெரியலையே. சனாதனம்னு சதா சந்தனம்ங்கிறார எல்லாம் விளக்கி விளக்கி விட்டவர். அவரை கொஞ்சம் படிக்க வச்சு தகுதியானவர் ஆக்கியிருக்க வேண்டாமா? பேராஜா, நாங்கள் வாரிசுகள் அல்ல, நாங்கள் உழைக்கும் பஞ்ச பராரிகள், பாட்டாளிகளின் ரத்த துளிகள், ஒடுக்கப்பட்ட அடக்கி வைக்கப்பட்ட அடிமை தமிழ் சமூகத்தின் பிள்ளைகள். சீவானந்தம், சிங்காரவேலர், அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன் போன்ற பெருமக்கள் விதைத்த வீரிய விதை வித்துக்கள் தான் இன்னைக்கு வீதியில் நின்று உங்களுக்காக கத்திக் கொண்டிருக்கிறோம். என் அன்பு மக்களே, எங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எங்களை விட்டால் உங்களுக்கு நாதே கிடையாது. உனக்கு என்ன வருமா? வருவான்? ஒருத்தனுக்கும் தெரியாது. நீ அரசியல் என்பது என்னன்னு நீ உனக்கு ஒருத்தன் சொல்லி தர மாட்டான். அரசியல் ஒரு வாழ்வியல் என்பதை நீ கற்றுக்கொள்ளணும். எங்களை பார்த்தா எல்லாருக்குமே ஒரு ஒரு இதா இருக்குது. எந்த ஊர்லயும் கூட்டம் பேச விடுறது இல்ல, கூட்டத்துக்கு அனுமதி தர்றது இல்ல. வந்தா அரசை பத்தி பேசக்கூடாது, முதலமைச்சர் பேசக்கூடாது, பிரதமரை பத்தி பேசக்கூடாது. அப்புறம் என்னது பேசுறீங்க? விமர்சிக்க. நாங்க விமர்சிக்காத அளவுக்கு ஆட்சி செய்யுங்க. நாங்கள் உங்களை எதிர்த்து பேசாத அளவுக்கு ஆட்சி கொடுத்துருங்க. எங்களுக்கு வேலை இல்லை. இல்ல பயம் இல்லாம என்னைய பேச விட மாட்டேற, பயப்படுறீல்ல, கொடியேத்த விட மாட்டேற, கட்சி கூட்டம், அந்த பயம் உனக்கு இருக்குன்னா. முசோலினி சொல்றாள் ஆபத்தாக வாழுங்கிறான்ல, பேரை கேட்டாலே கொலை நடக்குது இல்ல, அது தேவைப்படுது, தேவைப்படுது. கேட்கிறவங்க எல்லாம் யாரோட கூட்டணி வைப்பீங்க? நான் தான் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டேனே. எந்த காலத்திலையும் இந்திய கட்சிகள் திராவிட கட்சிகளோடு கூட்டு கிடையாதுன்னு சொல்லிட்டேனே.